1 2 3ன்னு சொல்லி ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றையும் செய்யணும்.
2 3 ஒவ்வொரு காலம் மூணுல எழுத்துனே போகணும்.
ஒரு 20 தரம் இல்லை 30 தரம் நீங்கள் செய்ய நல்ல வெயிட்டான ஒரு பவர் பேங்க். அதே நேரத்தில் இந்த பவர் பேங்க்ல ஸ்பெஷல்னு சொன்னால் ஃபாஸ்ட் சார்ஜிங் வேலை செய்யும். ஓ ஜஸ்ட் இது 300 ரூபா தான்.
ஆ நல்ல. ஆ ஆ
நல்ல டியூரபிலிட்டி, நீண்ட காலம் பாவிக்கும். அப்ப என்ன செய்யணும்? அதுக்கு பிறகு
நான் உண்மையா எதிர்பார்க்கல, இப்படி பேக் எதிர்பார்க்கல எழுத்த மாதிரி.
இந்த பெரிய பேக்குள்ள என்ன செய்யணும்? நீங்கள் சாமான வைக்கணும். அப்ப நீங்க தப்பி தவறி இதுக்குள்ள வைக்க காணாம போயிட்டோம்னு சொல்லிச்சுன்னா நீங்க பிரிண்ட் பண்ணி அடிக்கிறார்கள் வந்து என்ன செய்யலாம்? இதுல உங்களுக்கு ஜூபி பிரிண்டோ ஏதோ ஒன்று நீங்க போட்டு 350 ரூபா. கிச்சனுக்கு நீங்க பாவிக்கிறதுக்கு இது வந்து உறிஞ்சக்கூடியது, தண்ணியும் அப்சர்வ் பண்ணக்கூடியது.
ஓகே.
இது வந்து வீட்டுக்கு மற்றது கூட பாத்ரூம் வாசல் அந்த மாதிரி
ஆ ஆ ஓ ஆ சீலோட வடிவில் கூட பண்ணாச்சு.
லேடிஸ் கூடுதலாக எங்கிட்ட கேட்டு வரேன். இந்த மாதிரி டவல் கப் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா 450 ரூபா. இதால நீங்க ஒட்டி கொள்றதுக்கு இந்த மினி சீலரை சார்ஜ் பண்ணி பாவிக்கிற இந்த சீலரை வந்து பாவிக்கலாம்.
சரி,
சொல்லிச்சுன்னா டக்குன்னு இழுத்து போட்டு முதல் சொரிய வேண்டியது.
ரைட்.
இந்த வளம் போடவே கூடாது.
சரி சரி.
நீங்கள் கட்டாயம் இந்த வளம் தான் போடணும்.
இந்த போதும்.
இப்போ பைத்தங்காயும் கத்திரிக்கோலாம் பட்டி நம்ம அப்ப மீன் முள்ளு வெட்டுறதுக்கு காத்து அடுத்த நாள் வடியோலும் கீயை தேடாம இதுல இருந்தே நீங்க ஒரு ட்ரில் போட்டு பூட்டுறதுக்கான இடம் இருக்குது.
பட் மீன்
மிளகாயை பவுடர் ஆக்குறது, சீரகம் அந்த மாதிரி பவுடர் ஆக்குற விஷயங்களுக்கு இதை
அது இந்த வீண் பிரியா மாறுறது குறைவா இருக்கு.
ஓ நீங்க லிக்விடை விட்டுட்டு நீங்கள் ஈஸியாக அமர்த்தி அடிக்க உங்களுக்கு வெளியில சிந்துற தன்மை.
இதால எடுக்க போகாது.
தோசை எண்ணெய் வர்றதுக்கு சரி என்ன சரி எண்ணெயை நாங்கள் வேஸ்ட் பண்றது கூட தானே. நீங்கள் உள்ளி நசிச்சு கொள்றது பாவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல கிடைக்கும். இதெல்லாம் எங்கள்கிட்ட ஆஃபர் பிரைஸ் போது 250 ரூபா.
ஆ ரைட். இல்லை இது
இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. மெனிக்யூர் பெடிக்யூர் வந்து எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி செட் வச்சுக்கொண்டீங்கன்னா இந்த பிலோவின் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 360 ரூபா. ஸ்டைலையும் வச்சுக்கொள்ளலாம், பாதுகாப்பையும் வச்சுக்கொள்ளலாம். உங்களுக்கு தலையில பூட்டி போட்டு நீங்க வேலை செய்யக்குள்ள ஈஸியா இருக்கும் உங்களுக்கு.
குனிஞ்சு இந்த அளவு செஞ்சுக்கலாம்.
இதுல வந்து நல்ல பிரைட்டான ஃபங்க்ஷன் வந்து நிறைய இருக்குது.
Right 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 right.
indication light எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இன்ட்ரோடியூஸ் ஆனதே இந்த மாசம் தான்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க இருக்கோம்டா, யாழ்ப்பாணத்துல KKS வீதியில இணுவில் அமைந்துள்ள தம்ஸ் அப் ஸ்டோர்ல. இங்க பாத்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான gadgets இருக்கு. அதாவது நிறைய ஆன்லைன்ல வாங்க பொருட்கள் இருக்குது. இப்ப எப்படியான புது பொருட்கள் வந்திருக்கு, என்னென்ன gadgets இருக்குது, என்னென்ன விலை இருக்குது எல்லாம் கொஞ்சம் சொல்லலாம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், என்னுடைய பேர் வேணுகாந்த்.
அண்ணா பேர்? இந்த தம்ஸ் அப் ஸ்டோர் வந்து எவ்வளோ ஆழமா இருக்கு?
தம்ஸ் அப் ஸ்டோர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா இருக்கு. அவ்வளவு சரியா கணக்கு பார்க்கல, ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே நாங்கள் ரன் பண்ணி கொண்டிருக்கிறோம். நல்ல மாதிரி போகுது.
இங்க வந்து எப்படி நான் பொருட்கள் இருக்கு கூட?
நாங்கள் வந்து என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னா புதுசாக வர gadgets, அதாவது வந்து நாங்கள் இந்த பழைய பழைய முறைகளை விட்டுட்டு சைனாவில இருந்து வந்து புதுசாக நியூ gadgets வரும்.
ரைட்.
இதெல்லாம் வந்து இன்ட்ரோடியூஸ் ஆனதே இந்த மாதம் தான். இதுக்கு முதல்ல நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க இப்படி டாய்ஸை.
ஆ ஆ ஆ ஆமாம். ம் ம்
அப்போ இந்த மாதிரி வர புது புது ஐட்டங்களை ஸ்ரீலங்கா கிடைக்கிறது கஷ்டமா இருக்குது. வெளிநாட்டாக்களை ஈஸியாக கிடைக்குது, ஆனால் ஸ்ரீலங்காவில் கிடைக்குது இல்லை. அப்போ நாங்கள் ஸ்ரீலங்காக்கு என்ன செஞ்சோம், அலி எக்ஸ்பிரஸ், அலிபாபா அந்த மாதிரி இதில் வந்து நாங்கள் ஆன்லைனில் போட்டு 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 சின்ன சின்ன சாமான் எடுத்து எடுத்து செஞ்சு விற்று கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் நாங்களே ஓரளவுக்கு பல்காக எடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து இப்போ நாங்கள் பல்காக வந்து ஆன்லைன் gadgets வந்து செய்கிறோம். புதுசு புதுசாக வர சைனாவிலேருந்து வர ஆன்லைன் ப்ராடக்ட்ஸ் அந்த ஐட்டம் எல்லாம் அவங்கள்ட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
ரைட். அது ஒவ்வொரு கிழமையே புது புது சாமானோட இருக்கும் என்ன?
ஓ நாங்கள் புது புது சாமான அப்டேட் வேறு வேறு எப்படியும் நாங்கள் எடுத்துக்கொண்டே இருப்போம். சில பழைய ஸ்டாக் முடிஞ்சிடும், அது ஒன்றும் செய்யாது. புதுசாக வர வீடியோவில் இருக்கிற புதுசாக இருக்கிற சாமான் எல்லாமே நீங்கள் எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, இப்போ என்னென்ன புதுசாக வந்து என்னோட பார்ப்பேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் டார்ச். இது வந்து நல்லதாக ஒரு இந்த மாதிரி ஒரு வாட்டர் ப்ரூஃப் கேஸ் ஒன்றுக்குள்ள வரும் வச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தோட்டத்தில் வேலை செய்கிற ஆட்கள், காலமே தண்ணி இறைக்கிற ஆட்கள் எல்லாருக்கும் கூடுதலாக பிரியோசனம். இது வந்து ஹெட் தலைக்கு போடுற பேண்ட் உண்டு.
Right right. ஆ
மற்றது இப்போ எல்லாத்துக்குமே டைப் சி சார்ஜர் மாற்றிட்டினோம். டைப் சியில் ஒரு சார்ஜர் வருது.
ஆ ஓகே ஓகே. இந்த மாதிரி என்ன சொல்றது, அந்த மீன்பிடி வேலை செய்கிற ஆட்கள் அவைகளுக்கெல்லாம் இல்லை.
ஓ, கடல் தொழிலுக்கு போகிற ஆட்கள், மற்றது எலக்ட்ரீஷியன்ஸ். இப்போ வந்து நீங்கள் வேலை செய்வீங்க, ஆனால் கையில் டோச்சை பிடிச்சி கொண்டு இருக்கல அது.
ஆ ஆ செய்யல அப்படி.
அப்போ நீங்கள் ஹெட்டில் தலையில மாட்டி போட்டு செய்யலாம்.
Right right
இது வந்து இந்த மாதிரி ஒரு டைப் சி போர்ட் வரும். இதில் வந்து நீங்கள் கொழுவிட்டு இதை யூஎஸ்பி உங்களோட ஃபோன் சார்ஜரில் கொடுத்து நீங்கள் சார்ஜ் பண்ணி கொள்ளலும். இதுக்கு மேலே எவ்வளவு சார்ஜ் இருக்குன்ற இண்டிகேட்டர் வந்து உங்களுக்கு இதில் மேலே காட்டும், உங்களுக்கு ப்ளூ லைட்டில் காட்டும்.
right right. Okay okay. ஆ ஆ ரைட் ரைட்.
இது வந்து நல்லா பிரைட்டான
இப்போ இது வந்து கூட அந்த சின்ன அந்த மத ஓட்டு பேச இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இன்னும் நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். வேண்டாம் கூட வெளிச்சம் குனிஞ்சு இந்த அளவு செஞ்சுக்கலாம்.
ஓ ஹெல்ப்பாக இருக்கும். தலையில பூட்டி போட்டு நீங்கள் வேலை செய்யக்குள்ள ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நல்ல பிரைட்டான ஃபங்க்ஷன் வந்து நிறைய இருக்குது.
Right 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 right.
Indication light எல்லாம் இருக்குது.
Okay okay.
மற்ற இன்னும் ஒரு முக்கியமான ஸ்பெஷல் இந்த லைட் என்ன நாங்கள் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி சொன்னால், எல்லா ஹெட் லைட்டும் வந்து பாவிக்கிறது, அதுக்கு அப்புறம் நீங்கள் வீசி விடுறது. பேட்டரி ஒரு காலத்தில் எக்ஸ்பைரி ஆயிரும், தூக்கி வீசி விடுறது. சார்ஜ் பண்ணி பாவிக்கலாம். இதுக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், இந்த இடத்துல நீங்கள் லிட் பண்ணி ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு வந்து பேட்டரி இருக்கு.
ஆ சரி.
இது வந்து 18650ன்ற பேட்டரி மாடல் நம்பர். இது எங்கள்கிட்ட தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். சார்ஜர் பல்ப் எல்லாத்துக்குமே இப்போ இதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
எங்கள்கிட்ட இருக்க எடுத்துக்கொள்ளலாம். இந்த பேட்டரியை நீங்கள் வேணுமெண்டா 2-3 சார்ஜ் பண்ணி போட்டும் நீங்கள் இதுக்கு போட்டு வச்சிருந்தீங்கன்னா அவசரத்துக்கு கலாட்டி போட்டு இன்னொரு பேட்டரியை போட்டு நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம்.
right right right. Okay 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 okay.
அதுதான் இதுன்ற ஸ்பெஷல்.
இந்த விலை என்ன?
இதுன்ற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா கொடுத்து கொண்டிருக்கோம்.
Right right right. Okay.
நல்ல ஃபாஸ்ட் மூவிங், நிறைய பேர் இதை எடுத்து பாவிச்சு கொண்டிருக்கிறேன்.
Right right. பார்த்தீங்கன்னா இங்கே நேர்கட்டை கூடி எவ்வளோ வித்தியாசமாக அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒன்று நேர்கட்டை தான் இருக்கும். நேர்கட்டை பாருங்க பிடிக்காண்டு நல்லா அழகாக இருக்குது. இது வந்து ஏழமா.
நெயில் கட்டர்ஸ் எல்லாமே 100 ரூபா தான்.
ஆ
இதில் வேறு ஒரு டிசைன்ஸ் ஒவ்வொரு மாதிரி வேறு எங்கள்கிட்ட.
இது நம்மள எல்லா இடமும் இருக்கிறது. இது இந்த எப்படி வித்தியாசமான டிசைன் எல்லாம் இங்கே இருக்குது.
ஆமாம், இது வந்து பொட்டில் ஓப்பனரோட சேர்ந்து வர்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்தீங்கன்னா இதுக்குள்ள பொட்டில் ஓப்பனர் இருக்கு.
அட ஆ ஓகே ஓகே. Right right.
நீங்கள் உங்களோட சோடா can திறந்து விடுறதுக்கான கேன் ஓப்பனரும் சேர்ந்தே வருது.
இதுவும் சேர்ந்தே வரும். சரி சரி.
இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் இது.
Okay okay.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நைஃப் ஹோல்டர். அதாவது கத்தியில வீட்டில் நீங்கள் பராமரித்து வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு மேசை வழியை சிந்துப்பட்டு கத்தியல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு நைஃப் ஹோல்டர் ஒன்று வச்சிருந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு கத்தியில வந்து ஸ்டைலாயும் வச்சுக்கொள்ளலாம், பாதுகாப்பாயும் வச்சுக்கொள்ளலாம்.
எடுக்கிற ஈஸியாக.
உங்களுக்கு இந்த மாதிரி வைக்கலாம். இதுக்கு முன்னுக்கு சின்ன சின்ன கத்தியல் வைக்கிறதுக்கான இந்த இடங்களும் இருக்குது. இதில் பெரிய கத்தியன்ற போட்டு காட்டு எல்லாமே இருக்குது.
ரைட் ரைட். குத்தி வைக்கலாம். ம் ம் ம்.
நீங்கள் இதில் மற்ற இந்த பிளேஸ்கள் எல்லாம் சின்ன சின்ன நைஃப், உங்களோட தேவையான நைஃப்கள் எல்லாத்தையும் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கொள்றதுக்கு கிச்சனுக்கு ஒரு வடிவாக இருக்கும்.
ரைட் ரைட். ம் ம்.
இந்த மாதிரி நைஃப் ஹோல்டர் இருக்குது. இதுன்ற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபா.
ஓகே ஓகே. அதோட கத்தியில் மூளை விடலாம் 50 ரூபாய்க்கு.
ஓ, கத்தி ஐட்டங்கள் உங்கள்கிட்ட இருக்குது. தேவையான கத்தி ஐட்டங்கள் இருக்குது.
ஏன்னா இல்லை.
நான் இதில் காட்டையில் பெருசாக அவ்வளோத்துக்கு 450 ரூபா, 300 ரூபா.
நல்ல.
அதே மாதிரி இந்த ஃபோல்டபுள் நைஃப் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. இது வந்து நீங்கள் ஈஸியாக கிச்சனில் மடிச்சு சின்ன இருக்கிற விட மடித்து வச்சு கொள்ளலாம், திறக்கலாம்.
ரைட் ரைட். ஆ ஆ. மடிச்சு வைக்கலாம். ம் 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 ம்.
இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது, 100 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
Right right
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கன் பாத் ப்ரஷ். இதெல்லாம் நல்ல ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்டுருக்குறோம், எங்கேயுமே இல்லாத விலைக்கு. இது வந்து குளிக்கேக்கில் உங்களுக்கு முதுகு குறைஞ்சிர இந்த மாதிரி இதுக்கு வந்து பாவிச்சு கொள்ளலாம் நீங்கள்.
right right.
இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ஆ.
இது இந்த ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு தரும்.
300 ரூபா.
ஓ, ஜஸ்ட் இது 300 ரூபா தான்.
நல்ல. ஆ ஆ.
நல்ல டியூரபிலிட்டி, நீண்ட காலம் பாவிக்கும். தேவையான ஆட்கள் இதை வாங்கி தாராளமாக பாவிச்சு கொள்ளலாம்.
நல்லா இருக்கு. அப்படி நாங்கள் கொஞ்சத்துக்கு நல்லா இருக்கும்.
ஓ,
அப்படி இப்படி ஒரு நல்ல இதாக இருக்கும். நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்படி வித்தியாசமான பொருட்கள் வந்து இங்கே கிடைச்சோன்னு இருக்குது.
அந்த வகையிலேயே அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து டைல்ஸில் ஒட்டி கொள்ளலாம்,
மாபிள் எப்பயும் பாவிச்சிருப்போம்.
கீழே மாபிள ஒட்டி கொள்ளலாம். கீழே நீங்கள் கீழே இருக்கிற டைல்ஸில் ஒட்டி போட்டு கால்கள் நீங்கள் உறைஞ்சி கொள்றதுக்கு பாத்ரூமில் ஒரு சர்ஃபேஸ் இல்லாமல் இருக்கும், அதுக்கு பாவிக்கலாம்.
ஓ ஓ ரைட் ரைட்.
முதுகுக்கு நீங்கள் பாவிக்கலாம். இதை என்ன செய்யலாம், மாபிள் மேல் சுவரில் ஒட்டுனீங்கன்னா நீங்கள் முதுகு அதுகள் உறைஞ்சிறதுக்கு பாவிக்கலாம்.
மாபிள் ஒட்டி போட்டு ரைட் ரைட்.
கீழே ஒட்டுனீங்கன்னா கால் உறைஞ்சிறதுக்கு பாவிக்கலாம்.
காலை சரி சரி.
இந்த மாதிரி சிலிக்கன் மேட் இருக்குது. இதுன்ற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட 450 ரூபாய்க்கு தரோம்.
Right right right. உண்மையிலெல்லாம் இதே மாதிரி இருக்கு, வெறும் பார்க்காத பொருட்கள் எல்லாமே. ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன பேக்கெட்டில் வரும். நீங்கள் உங்களோட பொக்கெட்டில் எடுத்து வச்சு கொண்டு போகக்கூடிய சைஸ்லாம் இந்த இது இருக்கும். ஆனால் இந்த பாவனை வந்து மிகவும் நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கும். அடுத்து இதில் ஒரு நொப்பு ஒன்று இருக்கும். இந்த நொப்பை அமர்த்தி பிடிச்சு கொண்டு ஊத வேண்டியதான். இதை நீங்கள் ஈஸியாக நீங்கள் இந்த நொப்பை வந்து மூடி க்ளோஸ் பண்ணி விட்டீங்கன்னா சரி, இது இப்படியே போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு தலானி ஒன்று ரெடி.
ரைட் ரைட். நல்லா இருக்கேன். ம்
இது வந்து இங்கே வெல்வெட் மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல் இல்லை, சாஃப்டான மெட்டீரியல். நீங்கள் ட்ராவலிங்கு பாவிக்கலாம், வெளியில் போய்க்கல பாவிக்கலாம், அவுட்டோருக்கு பாவிக்கக்கூடிய ஒரு பிலோ ஒன்று இருக்குது.
சரி சரி. Right right.
இந்த பிலோவின் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 360 ரூபா.
ஆ ஆ சூப்பர். கொண்டு போயிட்டு அங்கேயும் வைக்க நல்லா படுக்க நல்லா இதாக இருக்கும்.
எங்கேயும் போகலாம், நித்திர விடலாம். அப்புறம் நீங்கள் தேவைன்னு சொன்னால் என்ன செய்யலாம், காற்றை வெளியில் எடுத்து போட்டு திருப்பி மடித்து வச்சு கொண்டு வந்துடலாம் வீட்டை.
ம் ம் உட்காந்து போட்டு சரி சரி.
அந்த விதத்தில் நல்ல ஒரு பிலோ ஒன்று இருக்குது. இது இந்த ப்ரைஸ் வந்து 360 ரூபா. அடுத்து வந்து வீட்டு பாவனைக்கு எல்லாருக்கும் வித்தியாசமான நெயில் கட்டர் வந்து அதில் வந்து நெயில் கட்டர் வந்து இந்த மாதிரி ஒரு வாலெட்டில் வரும் உங்களுக்கு லெதர் பர்சனில் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
ரைட். எல்லா ஐட்டம் இருக்கு.
மெனிக்யூர் பெடிக்யூர் வந்து எல்லாமே இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி செட் வச்சுக்கொண்டீங்கன்னா அந்த மொத்தமான நகங்கள் வெட்டுறதுக்கு எல்லாம் இந்த டூல்ஸ் பாவிக்கலாம்.
Right right right.
இந்த நெயில் கட்டர் வந்து இந்த சைடில் வர நகம் மட்டும் கஷ்டமாக இருக்கும். அப்படியான இதுக்கு இந்த கரையில் வர கோனர் இருக்கும்.
ஓகே, அது சைட் விட்டு அப்படியே
மற்றது சின்ன நெயில்ஸுக்கும் பெரிய நெயில்ஸுக்குன்னு தனியாக இருக்குது. அதை விட இந்த சிசர்ஸ், அதை விட உங்களுக்கு மெனிக்யூர் க்ளீன் பண்ணுறதுக்குரியது, மெனிக்யூர் பெடிக்யூர் ரெண்டுக்கு நீங்கள் அதை பாவிச்சு கொள்ளலும்.
ம் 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 க்ளீன் பண்ணுறதுக்கு. Right right.
இந்த மாதிரி ஒரு கிட்ட ஒன்று இருக்குது, தம்ஸ் அப் ஸ்டோரில் இருக்குது. இது ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போகுது 1000 ரூபா.
1000 ரூபா.
தேவையான எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க.
ரைட்.
கிச்சன்லேயே சரி, உங்களோட பாத்ரூம் கிணத்தடி எல்லா இடத்துலையும் வந்து விம் சோப்பை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு சட்டிகளை போட்டு நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருப்போம்.
ஆமாம்.
இப்போ வந்து விம் லிக்விட் எல்லாம் பாவி கழுக்கிட்ட பிறகு இதை பார்த்தீங்கன்னா விம் லிக்விடுக்கு வராது.
ஆ ரைட்
இந்த ஹோல்ஸுக்கெல்லாம் நீங்கள் விம் லிக்விடை விட்டு ஃபில் பண்ணி போட்டு இதை மூடிட்டு இந்த மேலான லிட்டை இதுக்கு மேலே பூட்டி விடுறது, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம், இதை ரெண்டு தரம் பம்ப் பண்ணீங்கன்னா இதுக்கு விம் லிக்விட் வந்துடும்.
ரைட் ரைட்.
நீங்கள் பாத்திரம் கழுவுறதுக்கு வாஷ் பண்ணி போட்டு திருப்பி நீங்கள் இதுக்குள்ளேயே வச்சு விடலாம்.
தேய்க்கிறதுக்கு பாத்திரங்களும்.
திருப்பி தேவையான ரெண்டு தரம் ஊற்றலாம்.
ரைட் ரைட் ரைட்.
எக்ஸ்ட்ரா வர விம் லிக்விட் ஆட்டோமேட்டிக்காகவே போய் உங்களுக்கு கீழே போயிடும், அந்த பிரச்சனை இல்லை.
இதுக்கு ரைட். அப்போ ம் ம்
இந்த மாதிரி ஒரு சோப் பம்ப் லிக்விட் ஒன்று எங்கள்கிட்ட இருக்குது. இதுல ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 550 ரூபா.
550 ரூபா. இந்த வீண் பிரியா மாறுறது குறைவா இருக்கு வேணா இதால.
ஓ நீங்கள் லிக்விடை விட்டுட்டு நீங்கள் ஈஸியாக அமர்த்தி எடுக்க உங்களுக்கு வெளியில சிந்துற தன்மையும் இல்லை.
எடுக்க போகாது.
இதில் ஈஸியாக நீங்கள் இப்படி வச்சு பாவிச்சு கொள்ளலாம்.
ரைட் ரைட். ம்
ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது கிச்சன் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வர ஸ்கேல் இருக்குது.
சரி. ரைட்டு.
கிச்சன் ஸ்கேல் என்ன மாதிரின்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டரி போடுறதுக்கு ஒரு இடம் ஒன்று பெருமை இதில் AA battery 2 இந்த ஸ்கேலோடய உங்களுக்கு கிடைக்கும். இந்த AA battery 2 இதில் நீங்கள் போட்டுட்டு ஜஸ்ட் நீங்கள் ஓன் பண்ணீங்கன்றாலே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். இதில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே காட்டும் என்ன மாதிரின்னு சொல்லி. நீங்கள் இதுக்கு மேலே தட்டு வச்சு நிறுத்து கொள்ளலாம், தட்டு வச்சு நிறுத்து கொள்ளலாம், இதுக்கு மேலேயே வச்சு இருக்கிறான் நிறுத்து கொள்ளலாம். 10 கிலோ வரைக்கும் இதில் தாங்கும்.
ஆ
இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு 2-3 கிராம் சைஸ்ல இருந்து நீங்கள் 10 கிலோ வரைக்குமே இந்த ஸ்கேலில் கிராம்லேயும் நிறுத்திக் கொள்ளலாம், அவுன்ஸ்லேயும் நிறுத்திக் கொள்ளலாம்.
ஆ கிராம்ல என்ன இருக்கலாம். ஆ
கிராம் அவுன்ஸ் மற்றது 10 கிலோ வரைக்கும் சப்போர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது இந்த ஸ்கேலோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு தரம்.
சரி சரி.
கிச்சன் ஸ்கேல்னு சொல்றது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஜெலோ பாக்ஸில் வரும்.
ஓகே. சரி சரி.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கிச்சனில் வந்து பொட்டேட்டோ மேஷர். இது வந்து உருளைக்கிழங்கு மசிக்கிறதுக்கு பாவிக்கிறது. இதெல்லாம் எங்கள்கிட்ட ஆஃபர் ப்ரைஸ் போது 250 ரூபா.
ஆ Right right.
இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஸ்டீலில் வந்து ஸ்ட்ராங்கான ப்ராடக்ட் வந்து இது.
ம் ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்லிக் ப்ரெஸ். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் எல்லாம் போகுது 250 ரூபா.
ஆ
நல்ல ஸ்ட்ராங்கானது.
Right right. உள்ளி நசிக்கிறேன், உள்ளியை போட்டு.
உள்ளி நசிக்கிறதுக்கு வர்றது இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
Right right.
இந்த மாதிரி கையில் பிடிச்சி நீங்கள் உள்ளி நசிச்சு கொள்றது பாவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் கிடைக்கும் உங்களுக்கு.
Right right right
இதுன்ற ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா. ஆஃபர் ப்ரைஸ் தான் போகுது. தேவையான எடுத்துக்கொள்ளுங்க.
right.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுன்னா உங்களுக்கு தோசைக்கு எண்ணெய் வர்றதுக்கு தெரியும், என்ன தெரியும், எண்ணெயை நாங்கள் வேஸ்ட் பண்ணுறது கூட தானே.
ம்
அப்போ அதுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் வந்துருக்குது. இந்த மாதிரி சென்ட் போதில் மாதிரி நீங்கள் ஒயிலை இதுக்குள்ள விட்டுட்டு இனி தோசைக்கு மேலே ஒயிலை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
செயின் போட்டு இப்போ.
ஒரு இடத்துல ஊற்றுற பிரச்சனை அதெல்லாம் இல்லை உங்களுக்கு.
ஆ
இந்த மேலே வந்து இந்த பெரிய லிட் கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு அமர்த்துறதுக்கு.
right right.
இந்த முன்னுக்கு ஸ்ப்ரேயர் இருக்கும். இது நீங்கள் ஒயிலை நீங்கள் விட்டுட்டு என்ன செய்யலாம், தேவையான மாதிரி ஸ்ப்ரே பண்ணி போட்டு நீங்கள் பக்குவமாக வச்சுக்கொள்ளலாம்.
Okay. Right right
oil வந்து சிந்துற பிரச்சனையும் இருக்காது. ஈஸியாக பாவிச்சு கொள்ளலாம் கிச்சனில் ஸ்டைலாக நீங்கள் இதை.
right.
இது என்ன ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ரூபா.
Okay.
அடுத்து வந்து ஒரு ப்ராடக்ட் வந்துருக்கு புதுசாக. இப்போ வந்து நைஃப் ஷார்ப்னர். இது வந்து கத்தியை தீட்டி கொள்ள பாவிக்கிறது.
Right.
இந்த மாதிரி தான் கிடைக்கும் இது.
ம்
இதில் வந்து கத்தியை வந்து எப்படி தீட்டி கொள்றோன்னு சொல்லி சொன்னா இதில் வந்து உங்களுக்கு 1 2 3ன்னு சொல்லி 3 இடைவெளி தான் திருப்பிடும். இதில் 1 2 3 வந்து கீழே சின்னதாக வழி இருக்குது. வீடியோவில் விளங்குதோ தெரியல.
ரைட்.
இந்த இடத்துல தான் வரும்.
ஓகே.
கத்தியை முதலாவது 1ல வச்சு தீட்டி, 2ல தீட்டி, 3ல தீட்டி, இப்படி இதுக்க வச்சு இழுக்கணும் கத்தியை.
ஆ ஆ 2 3 ஒவ்வொரு காமெடி மூணுல எழுத்துனே போகணும்.
1 2 3ன்னு சொல்லி ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றையும் செய்யணும். ஒரு 20 தரம் இல்லை 30 தரம் நீங்கள் செய்யக்கல கூட கத்தி வந்து ஒரு கூர்த்தன்மைக்கு வரும்.
Right right.
அந்த மொட்டையான கத்தியை அதில் தீட்டி கொள்றது பாவிக்கலாம்.
Okay okay.
நைஃப் ஷாப் கத்தியை தீட்டி கொள்றதுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் உண்டு.
Right.
இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபாய்க்கு தரம்.
ஓகே. நாங்கள் சும்மா பரிமள போய் கிணத்துல போயிருந்து கிணத்து கடல தேய்க்கிற வேலையெல்லாம் இல்லைண்ணே.
ஓ, அதுக்காண்டி கொடுவா கத்தி தேய்க்கிறா. இதுல கொடுவா கத்தி எல்லாம் தான் தேய்க்கணும்.
அதான் சரி.
இப்போ கிச்சன் நைஃப் இருக்குது தானே, சின்ன கத்தியல், அப்படியான கத்தியலுக்கு நீங்கள் தாராளமாக பாவிச்சுக்கொள்ளலாம்.
அதுக்கெல்லாம் தேய்க்கிறது. சரி சரி.
650 ரூபா கிச்சனுக்கு ஒரு ஸ்டைலாக இருக்கும் உங்களுக்கு.
ரைட்.
அடுத்தது எங்கள்கிட்ட வளமையாக இருக்கிற மிக்சி கிரைண்டர் எல்லாம் வந்து சின்ன கப் கொண்டு வரும். அந்த கப்புகளை போட்டு நாங்கள் சில கோப்பி, மிளகு, சீரகம் அதில் பவுடர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம், கஷ்டமாக இருக்குது. இது வந்து நீமா கிரைண்டர்னு சொல்லி வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸில் இது வந்து நீங்கள் சின்ன பவுடர் ஆக்குறதுக்கு பாவிக்கிறது.
ரைட் ரைட்
நேரே கரண்டில் போட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு பிளேட்ஸ் உங்களுக்கு. இதை நீங்கள் நேராக கொண்டே கூட மெயின் கரண்ட்லேயே போட்டுட்டு இங்கே பட்டன் இருக்குது, அமைச்சுனா வேலை செய்யும்.
போட்டு
இது வந்து மேலே இருக்கிற மூடி, இதை மூடி போட்டு இல்லை பிடிக்கிறது இல்லை, மூடி போட்டு லொக் பண்ணி விட்டீங்கன்னா லொக் ஆயிரும்.
சரி சரி சரி. பிடிக்கணுமா? அப்படி இல்லை, பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆ ஓகே ஓகே
இதை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் இதை வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி அரைச்சி கொள்ளலாம். அதாவது வந்து இப்போ மிளகாயை பவுடர் ஆக்குறது, சீரகம் அந்த மாதிரி பவுடர் ஆக்குற விஷயங்களுக்கு இதை பாவிச்சு கொள்ளலாம்.
அது ரைட் ரைட் ரைட்
நல்ல எஃபெக்டிவான சாமான் உண்டு. ഇതിൻ്റെ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2300 ரூபாய்க்கு தரோம்.
சரி
அடுத்தது எல்லாருக்கும் வளமையாக இருக்கிற ப்ராடக்ட் ஒன்று தான். அது திரும்பி வந்திருக்கவங்கள்ட்ட நல்ல ஸ்டீலில் செய்யப்பட்ட நல்ல உறுதியானது. நீங்கள் இதில் என்னென்னு சொல்கிற எவ்வளோ வெயிட்டான சாமானையும் கிச்சனில் கொழுவி கொள்ளலாம். உங்களோட பெட்ரூமுக்கு தேவையானாலும் நீங்கள் ஷர்ட் ஹேங்கராகவும் நீங்கள் பாவிக்கலாம்.
பாவிக்கலாம்.
இதில் வந்து ஒரு ட்ரில் போட்டு பூட்டுறதுக்கான இடம் இருக்குது, இந்த இடத்துலையும் இருக்குது.
ம்
இதை நீங்கள் ட்ரில் பண்ணி பூட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் ஹேங் பண்ண விடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ரைட்டு
ഇതിൻ്റെ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸ் இருக்குது. இதை விட சின்னது 350 ரூபா, இது 450 ரூபா. இதோட பெரிய சைஸும் எங்கள்கிட்ட 600 ரூபாய்க்கும் இருக்குது.
சரி சரி.
கிச்சனுக்கு தேவையானாக்கள் இதை பாவிச்சு கொள்ளலாம்.
கிச்சன் கொள்றான் பாய்க்கலாம், எங்கேயும் பாய்க்கலாம்.
ஓ ஓ ஓ எல்லாம் குழம்புறதுக்கு சோங்க இருக்கு.
அதில் கரண்டி எல்லாம் கொள்றதுக்கெல்லாம் ஓகே. வெயிட் தாங்க வந்துடுறது நல்லா இருக்கு.
அடுத்த நைஃப் தனித்தனியாகவும் பண்ணலாம். இந்த மாதிரி நைஃப் செட்டாகவும் வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே செட்டாக பாவிக்க விரும்பினார்கள், ஒரே மாதிரி நைஃப் இருக்கணுன்றார்கள் வந்து இப்படி பாவிக்கலாம். இதுந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நைஃப், இந்த மாதிரி ஒரு நைஃப், இந்த மாதிரி ஒரு நைஃப், இந்த மாதிரி ஒரு நைஃப்.
4
அது பிறகு உங்களுக்கு இப்போ கத்திரிக்கோள் கொண்டு வரும்.
கத்திரிக்கோள்
இப்போ பைத்தங்காயும் கத்திரிக்கோளாம் வெட்டி நம்ம ஆக்கள்.
பட்
அப்போ மீன் முள் வெட்டுறதுக்கு கத்திரி எல்லாம் பைத்தங்காய் வெட்டுறதுலேருந்து எல்லாத்துக்கும் ஒரு கத்திரிக்கோள்.
மீன் அதான் மீன் கரெக்டாக
அதை விட உங்களுக்கு ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவுறதுக்கான பீலரும் கிடைக்குது.
உருளைக்கிழங்கு தோல் சீவுறது. ம்
இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1350 ரூபாய்க்கு ஒரு செட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே இதுக்குள்ள வந்துடும்.
ஒரு செட்டாக ஃபுல்லாக எல்லாமே வந்துட்டேன். கிச்சன் தேவை ஃபுல்லாகவே ஒரு இதாக வந்து
நீங்கள் தனித்தனியாக வேறு வேறு டிசைனில் காத்தி கொண்டு தேவையில்லை, எல்லாம் நல்ல ஒரே செட்டில் கிடைக்கும் உங்களுக்கு.
ரைட் ரைட் ரைட்.
வீட்டில் திறப்பை வச்சுட்டு தேடுறாக்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கணும். அப்படியே நாட்களுக்கு வந்திருக்குது. மரத்தில் செய்யப்பட்ட கீ ஹோல்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வூடில் மரத்தில் செஞ்சிருக்கணும்.
கீயை பார்த்தோன்னே இதை
இதை வந்து நீங்கள் உங்களோட சிவரில் ஒட்டி கொள்ளலாம். தேவையான டபுள் டேப் போட்டு நீங்கள் ஒட்டி கொள்ளலாம். ஒரு லைட் வெயிட்டான சாமான் தான். அப்படி இல்லாட்டி ஆணை வச்சு பூட்டுறதுக்கும் உங்களுக்கு இடம் தந்திருக்கணும். இதை வந்து பூட்டி கொண்டீங்கன்னா அழகா நீங்கள் வீட்டை போய்க்கல உங்களோட கீஸ் எல்லாத்தையும் அழகா மாட்டி அடுத்த நாள் விடிய கீயை தேடாம இதுல இருந்தே நீங்கள் கலட்டி கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட் ரைட்
இந்த மாதிரி கீ ஹோல்டர் வந்து எங்கள்கிட்ட கிடைக்குது பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு தரும்.
ரைட் ரைட்
மரத்தில் செய்யப்பட்ட கீ ஹோல்டர் 600 ரூபா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்துலையும் சரி வெயில் காலத்துலையும் சரி எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும், இந்த கதவுக்கு கீழால பூச்சி வந்துடும்.
ரைட் ரைட்
இப்போ வெளிநாட்டுக்காரங்கள்ட்ட கூட வாரதால அவைக்கு பூச்சி இல்லாமல் புதுசாக இருக்கும், இந்தியத்தியான இது வந்து பயமா இருக்கும். அப்போ வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா கதவுக்கு கீழால ஒன்றும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த டோர் சீலரை பாவிக்கலாம். இந்த டோர் க்ளோசர் எப்படின்னு சொல்லி சொன்னா உங்களோட டோருக்கு கீழே எல்லாரும் இப்படியே தள்ளுறது. ஆனா இது இப்படி தள்ளக்கூடாது. இது நீங்க மற்ற வளத்துக்கு மாத்தி இந்த புறவலமா தான் தள்ளணும். அப்பதான் நீங்க அமர்த்தி கொண்டு கீழே இடைவெளி வராம நிற்கும்.
ஆ ரைட் உள்ள ஓகே ஓகே
சிலாக்கள் இந்த வளம் போட்டுட்டு தம்பி இது டைட்டா நிற்கும்னு கேட்கணும். அப்படி இந்த வளம் போடவே கூடாது.
ரைட் சரி சரி உள்ள போ.
நீங்கள் கட்டாயம் இந்த வளம் தான் போடணும். இது தலைகீழா மாத்தி போட்டு தான் இந்த வளம் திருப்பி போட்டு போட்டால் தான் இது அமர்த்தி கொண்டு நிற்கும்.
ஆ ரைட்
இந்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3 அடியில எங்கள்கிட்ட வாரது. எல்லாமே டிஃபால்ட்டாக தான் எங்கள்கிட்ட பேக்கிங் வாரது. 3 அடி. டபுள் டோர்னு சொல்லி சொன்னா நீங்க ரெண்டா வெட்டி போட்டு ரெண்டு கதவுக்கும் தனித்தனியா போடலாம்.
சரி சரி ஒரு ரெஃபா
சிங்கிள் டோர்னு சொன்னா தனியாவே இந்த 3 அடியை நீங்கள் இப்படியே போடலாம். இந்த மாதிரி டோர் சீலர் எங்கள்கிட்ட இருக்கு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா 650 ரூபா. தேவையான எடுத்து பாவிச்சு கொள்ளலாம்.
இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அட்டையில் பூச்சியில் வர தொல்லை இருக்காது. கூடுதலாக அந்த வார தொல்லை இருக்காது.
அட்டையல் பூச்சியல் கதவுக்கு கீழால இரவில வார பிரச்சனை ஒன்றும் இருக்காது உங்களுக்கு. சிலாக்கள் கொஞ்சம் கூட கெப்பி இருந்தால் எலி வரும், அதுகளுக்கும் இதை பாவிச்சு கொண்டிருக்கிறோம்.
ம்
நல்லா வேலை செய்யும்.
சரி. அதான் நீங்கள் துணி விரிக்கிறது அதே மாதிரி இல்லாமல் இது
ஓ, நாங்கள் சாக்கை போட்டு அடைஞ்சு விடுற மாதிரி சாக்கை போட்டுலாம் அடைய தேவையில்லை. இதை நீங்கள் இந்த ஸ்டைலாக நீங்கள் உங்களோட டோருக்குள்ள தள்ளி விட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா கீழே இருக்கிற கேப் வந்து ஃபில் ஆயிடும்.
ரைட்
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ட்ராவலிங் பாவிக்கிற சாமான் தான். சின்ன சைஸில் இருக்கும். உங்களோட நீங்கள் ட்ராவலிங் பேக்லேயே வச்சு கொண்டு போகலாம். ஈஸியாக வெளியில் நீங்கள் ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி எடுத்து கொண்டு போகலாம்.
ஃபுல்லாக
கொண்டு போயிட்டு என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா இதை திறக்கணும். அந்த கடையில் நீங்கள் வாங்குற சாமான் எல்லாத்தையும் நிறைய வாங்கி போட்டு திறக்கணும். திறந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பேக் வந்து கிடைக்கும். அப்போ என்ன செய்யணும்? அதுக்கு பிறகு
நான் உண்மையா எதிர்பார்க்கல, இப்படி பேக் எதிர்பார்க்கல எடுத்த மாதிரி.
இந்த பெரிய பேக்குள்ள என்ன செய்யணும்? நீங்கள் சாமானை வைக்கணும். அப்ப நீங்க தப்பி தவறி இதுக்குள்ள வைக்க காணாம போயிட்டோம்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு பிறகு திறக்கணும். அதுக்கு பிறகு திறந்து இதை இன்னும் பெருசாக்கணும்.
ம் ம்
இப்படி பெருசாக்கி பெருசாக்கி நீங்க போன்ற சாமானை இன்னும் கூட்டி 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 என்ன செய்யணும்? இந்த பெரிய ரெவலிங் பேக்கை பாவிச்சு நீங்கள் இதுக்குள்ள சாமானை வீட்டை கொண்டு வரதுக்கு தான் இந்த பேக்.
செம்மையா இருக்கு. நான் எதிர்பார்க்கலாம், அது சும்மா ஏதோ ஒன்று வச்சு நல்லா இருக்கு. ஒரு ஏன்னு இந்த பெரிய பேக் அண்டு.
இதுக்கு முன்னுக்கு ஒரு சிப் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உள்ளுக்கு பாக்கெட்ஸ் இருக்குது.
ம் ம்
அதே போல உள்ளுக்கு ஒரு உங்களுக்கு பர்சனல் ஜிப்பர் பேக் ஒன்று இதுக்குள்ள இருக்குது.
ம்
அதை விட பின்னுக்கு உங்களுக்கு ஒரு இந்த பேக், அதை விட ஒரு பின்னுக்கு ஒரு ஜிப் இந்த இதுவும் இருக்குது. மற்றது வாட்டர் ப்ரூஃப், தண்ணியில் போகாது.
ஆ
மற்றது ஏர்போர்ட் லக்கேஜ் அதில் பாவிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது இந்த வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 250 கிராம், 250 கிராம் தான் இந்த பேக்கின் மொத்த வெயிட்டுமே.
ரைட் ரைட் ஆ ம் ம்
அப்படிங்கிற ஏர்போர்ட்ல வந்து பெரிய லக்கேஜை வேண்டி ஒரு 4 கிலோ பெரிய லக்கேஜை வேண்டி அதுக்குள்ள போடைங்க 4 கிலோ அதில் போயிடும்.
ம்
அதுக்கு பதிலாக நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணி போட்டால் கூட இது பரவாயில்லை.
ரைட். இதுல விலை என்ன?
இந்த பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா. Water proof bag, travelling bag, மற்றது ஃபோல்டபுள்.
ரைட் தேவை மாதிரி.
நீங்கள் தேவையான இடத்த மடிச்சு ஈஸியாக எடுத்து கொண்டு போகலாம்.
ம்
மற்றது வாட்டர் ப்ரூஃப், மற்றது வெயிட் வந்து சரியான குறைவு. இதுல வெயிட் வந்து 250 கிராம்ஸ் தான் தரும் உங்களுக்கு.
ரைட் ரைட். ஒரு கால் கிலோவிலே முடிஞ்ச விஷயம்.
ஓ, விஷயம் முடிஞ்சு.
ம் ஆனால் எவ்வளவு பெரிய இது கொண்டு வாங்க
நீங்கள் இதுக்குள்ள நீங்கள் உங்களோட ஏர்போர்ட்ல கொண்டு வர 10 கிலோ லிமிட்னா நீங்கள் இதுக்குள்ள 10 கிலோ 9.75 கிலோவை நீங்கள் இதுக்குள்ளேயே கொண்டு போய் கொள்ளலாம்.
கொண்டு வரும். ம் ம் நல்லா சைடாக இருக்கு பேக். பார்க்க வேறு பேக் பார்க்க இந்த பெரிய பேக்காக வந்திருக்கு.
ஓ, நல்ல பெரிய பேக்கும் ஸ்டைலான பேக் வந்து.
ம் இதெல்லாம் சைனால இருந்து வருது தானே?
எல்லாமே சைனா தான். நாங்கள் வந்து துபாயிலேருந்து சாமான் எடுக்கிறது வந்து பென் டிரைவர்கள் வந்து கூடுதலாக எடுத்துக்கொள்வோம். வேண்டு கேட்டால் நிறைய பேர் வந்து வெட்டிங் ஃபைல போட்டுட்டு துளைச்சிட்டாங்கன்னு சொன்னால் அது பெரிய ஒரு குழியாக போயிடும் இங்கே.
ஆ ஆ ஓ ஓ ம்
அதுக்காண்டி வந்து பென் டிரைவ்ஸ் மற்ற சின்ன சின்ன கம்ப்யூட்டர் ஸ்பார்ட்ஸ் ஐட்டம் எல்லாம் துபாயிலேருந்து இருப்போம்.
ரைட்.
மற்றது கிச்சன் ஐட்டங்கள் சிலது வந்து இந்தியாவிலேருந்து இருப்போம். மோஸ்ட்டாக கிட்டத்தட்ட 80% சாமான் வந்து நாங்கள் எடுக்கிறது ஃபுல்லாக சைனாவில தான்.
சைனா.
ஏன்னு கேட்டால் அங்கே தான் வந்து பெரிய குளோபல் மார்க்கெட் இருக்குது. குளோபல் மார்க்கெட் இருக்கிறதால எங்களுக்கு ஈஸியாக வந்து ஒரு குறைஞ்ச ப்ரைஸுக்கு ரேட் பண்ணி எடுக்கலாம்.
சரி சரி.
அவன் சொல்கிற ப்ரைஸை விட நாங்கள் இத்தனை குவான்டிட்டி பல்காக எடுப்போம். பல்காக கேட்க நாங்கள் சொல்கிற ப்ரைஸுக்கு உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு பென் மாதிரி ஸ்டைலாக நீங்கள் இதில் மாட்டி கொண்டு போகலாம். முதுகு சொரியறன்னு சொன்னிச்சுன்னா டக்குன்னு இழுத்து போட்டு முதுகு சொரிய வேண்டியது.
ரைட். பாத்தீங்க எவ்வளோ எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் சாமான் தான் இருக்கு எல்லாமே.
ஸ்டீலில் வந்துருக்குது.
நல்லா இருக்கு. இந்த விலை வந்து 200 ரூபா மட்டும்தான். நல்லா இருக்கு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மினி சீலர் வந்து சொல்றது. மினி சீலர் வந்து எப்படின்னு சொன்னா இண்டஸ்ட்ரியல் தேவைக்கு நீங்கள் இதை பாவிக்க இயலாது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ரன் பண்ணுறீங்களோண்டாலோ அல்லது நீங்கள் ஒரு பேக் பண்ணி ஒரு மிக்சரோ ஏதாவது ஒரு சாமானை விற்கிறீங்களோண்டாலோ இது உங்களுக்குரிய சாமான் இல்லை. இது வந்து ஹோம் யூஸுக்குரிய சாமான், வீட்டு தேவைக்குரிய சாமான். ஒரு நாளைக்கு சும்மா நீங்கள் ஒரு அங்கர் பேக்கெட்டை உடைச்சிருவீங்க, அதை அப்படியே வச்சா காற்று போடும் என்று சொல்லி சொன்னால் இதால நீங்கள் என்ன செய்யலாம், பேக்கெட்டை ஒட்டி போட்டு வைக்கலாம்.
ஆ ஆ
இந்த மாதிரி தான் வரும். சார்ஜ் பண்ணி பாவிக்கிறது. இதுக்கு ஒரு சார்ஜர் கேபிள் ஒன்றும் கிடைக்கும்.
ஜூஸ் என்ன?
இந்த மாதிரி USB Type-C cable ஒன்று கிடைக்கும். இதில் நீங்கள் போட்டு இதை சார்ஜ் பண்ணி கொள்ளிடும்.
ரைட்
இந்த மாதிரி ஃபோன் சார்ஜில் போட்டு சார்ஜ் பண்ணி கொள்ளலாம். பிறகு ஓன் பண்ணுற பட்டன் இருக்குது. இதை நீங்கள் ஓன் பண்ணி போட்டு என்ன செய்யலாம், ப்ளூ இண்டிகேட் ஆன பிறகு நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு பேக்கிங்கை சீல் பண்ணலாம். நான் ஒரு சின்ன பேக்கெட் ஒன்று ஒட்டி காட்டுறேன்.
ரைட்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெல்லிய பொழுதின் தான். மெல்லிய பொழுதினை வந்து நீங்கள் கொஞ்சம் குயிக்காக ஒட்டணும், இல்லாட்டி வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும். ஒட்டியாச்சு.
ம் ம் ரைட் ரைட் ரைட்.
இந்த மாதிரி சீல் பண்ணி தரும் உங்களுக்கு.
நல்லா இருக்கு.
ஓ, மற்றது வெட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு பிளேட் இருக்குது.
இந்த பண்ணுறோம் வைக்கலாம்.
இதில் ஒரு பிளேடும் இருக்குது உங்களுக்கு வெட்டுறதுக்கு, ஒட்டுறதுக்கு இருக்குது.
ஆ ஆ ஆ
ரெண்டு பட்டன் இருக்கு மேலே உங்களுக்கு. இது வந்து வெட்டுற பட்டன், இது ஒட்டுற பட்டன்.
சரி சரி.
ரெண்டையும் வந்தீங்கன்னா ஒட்டி கொண்டே வெட்டும்.
Right right right. ஆ ஓ அதான்.
ரெண்டுக்கும் பாவிச்சு கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
நீங்கள் வீட்டில் உங்களோட அங்கர் பேக் ஏதாவது உடைச்சிட்டீங்க, பொலித்தீன் பேக்கில் இருக்குது, நீங்கள் அதை அப்படியே வச்சா காற்று போடுமுண்டா இதால் நீங்கள் ஒட்டி கொள்றதுக்கு இந்த மினி சீலரை சார்ஜ் பண்ணி பாவிக்கிற இந்த சீலரை வந்து பாவிக்கலாம்.
சரி. ரைட்
இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 950 ரூபா.
ரைட்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மில்லி கிராம் ஸ்கேல். இது வந்து சின்ன சின்ன அளவுகள் இருக்கிறதுக்கு, அதாவது வந்து இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ப்ரொடக்டுகள் வந்து செய்ய வலிக்கிட்டோம்.
கிராம்ஸ்.
சோப் மேக்கிங்ல இருந்து சின்ன சின்ன க்ரீம் ஐட்டம் செய்யறதுலேருந்து வந்துட்டு அப்போ சின்ன சின்ன கெமிக்கல்ஸ், சின்ன சின்ன ப்ரிசர்வேட்டிவ் ஐட்டங்களை நீங்கள் சின்ன கிராமில் இருக்க வேண்டியிருக்கும். அதாவது மில்லி கிராம் கணக்கில் இருக்க வேண்டியிருக்கும். 1 கிராம் 1 கிராமுக்கு கீழே இருக்கிற சாமான் எல்லாம் இருக்கிறதுக்கு இந்த ஸ்கேலை பாவிக்கலாம். இது வந்து ரெண்டு ட்ரிபிள் ஏ பேட்டரியில வேலை செய்கிறது.
இது இந்த மாதிரி உடைச்சு கொள்ளலாம். இதுக்குள்ளே வந்து பேட்டரி போடுற ஸ்லாட் இருக்குது. இதுக்குள்ள பேட்டரியை நீங்கள் போட்டு இதை மூடிக்கொள்ள வேண்டிய மூடிங்கன்னு சொன்னால் ஸ்கேல் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். இதுன்ற ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிராமில் இருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 200 கிராம் வரைக்கும் நீங்கள் நிறுத்திக் கொள்ளலாம்.
ரைட்
இதில் வந்து நீங்கள் மேலே சின்ன சின்ன தட்டு வச்சு நிறுத்திக் கொள்ளலாம், இல்லாட்டி நேராக இப்படியே நிறுத்திக் கொள்ளலாம். இது வந்து இந்த மாதிரி ஒரு மில்லி கிராமில் உங்களுக்கு ஸ்கேல் காட்டும்.
சரி.
On off button, pieces unit, இந்த லைட் ஆப்ஷன் எல்லாமே இதுக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கவரும் வரும். நீங்கள் அதை பாதுகாப்பாக மூடி வச்சுக்கொள்ளலாம்.
ரைட்டு
இந்த மாதிரி இது வார மில்லி கிராம் ஸ்கேல் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா.
ரைட். அந்த நகை எல்லாத்துக்கும் இருக்கிறதுக்கும்
அதுக்காண்டி நகை கடையில் வச்சுட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு சீல் பண்ணி நகைக்குரிய தனி தராசே இருக்குது.
தேவை என்ன? Right
அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தராசு பாவிக்கிறது. இதில் வந்து வீட்டு பாவனைக்குரிய சாமான். இதை நீங்கள் வீட்டு பாவனைக்குரிய உங்களோட பர்சனலாக நீங்கள் ஒரு சின்ன ஒரு வெயிட் ஒன்று வீட்டில் அளந்து நீங்கள் பார்க்க போறீங்க, உங்களுக்கு ஏதாவது டெஸ்டிங் பண்ண போறீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி மில்லி கிராம் ஸ்கேலை வந்து பாவிக்கலாம்.
okay right okay
இதில் ப்ரைஸ் வந்து 1500 ரூபா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ஃபோன் ஹோல்டர். இது வந்து ஃபோன் ஹோல்டர் மேசையில் வச்சு கொடுக்குறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இடும்பில் வருது, இப்போ நல்ல ஸ்டீலில் வருது.
right right
இந்த மாதிரி இருக்கும்.
okay.
நீங்கள் மேசையில் ஃபோன் வச்சு கொள்வது பாவிச்சு கொள்ளலாம். ஈஸியாக நீங்கள் உங்களோட ஃபோனை வந்து மேசையில் வந்து நிமித்தியும் வச்சுக்கொள்ளலாம். அதே போல் வந்து இந்த இதுக்கும் வச்சுக்கொள்ளலாம்.
இப்படி வச்சுக்கோ.
நீங்கள் உங்களோட மேசையில் வச்சு நோட்ஸ் எழுதுறதுக்கு சரி, மேசையில் ஒரு ஃபோனை நீங்கள் கீழே வச்சுட்டு எடுத்து பார்க்க தேவையில்லை. இப்படி நீங்கள் வச்சு விட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸ்டீலில் வரதால நல்ல குவாலிட்டி, நல்ல டியூரபிலிட்டியாக இருக்கும். கூட காலத்துக்கு பாவிக்கும் உங்களுக்கு.
இதில் விலை என்னன்னா?
இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா.
ஓ, நான் சீலோட விலை கூட வரும். மேல இந்த பிளாஸ்டிக் பண்ற காசுக்கு இது காலத்துக்கு பாவிக்க முடியும்.
அடுத்த பிளாஸ்டிக்கும் இருக்கு காட்டுறேன், அதையும் பாருங்க ஒருக்கா.
சரி.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஃபோன் ஹோல்டர். அது 450 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் வரும். இந்த மாதிரி இதை வந்து திருப்பி போட்டு வச்சுக்கொள்ளலாம்.
ம் ம் ம்
இதுவும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நேரையும் வச்சுக்கொள்ளலும், இந்த சைட்டுக்கும் வச்சுக்கொள்ளலும், தேவையான சைஸுக்கும் கூட ஆங்கிளை அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலும்.
ஆ ரைட்.
இந்த ஃபோன் ஹோல்டர்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா.
சரி.
இதெல்லாமே நாங்கள் எப்பயுமே ஆஃபர்லாம் வச்சுக்கிறது, நல்ல ஒரு ப்ரைஸ்லாம் வச்சிருப்போம் எங்கள் கஸ்டமர்ஸுக்காண்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா எடுத்துக்கொள்ளலாம் இந்த ஹோல்டர்.
நல்லது. தேவையான இந்த ஆங்கில மாற்றலாம் எவ்வளோத்துக்கு பிரிச்சு.
ஓ, நீங்கள் அகலமாக வேறு ஒன்று நீங்கள் பின்னுக்கு சின்ன சரிஞ்சிருக்கணும்னா மாற்றலாம்.
ம் ரைட். ஆ
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷவர் கேப். ஷவர் கேப் வந்து நிறைய பேர் லேடிஸ் எங்களை கேட்குறவங்க. இந்த மாதிரி தான் கிடைக்கும் அந்த பாக்ஸ் உங்களுக்கு பேக்கிங் வந்து. இது வந்து தலையை தோஞ்சிட்டு வந்து தலைக்கு வந்து தனியாக டவல் சுற்றுறது பதிலாக இப்படியே வருது, டவல் செஞ்சபடியே வருது.
right right right. Okay okay.
இந்த மாதிரியே வார டவலை வந்து இப்போ நேரடியாகவே நீங்கள் தலைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கூடிய மாதிரி இருக்கும். லேடிஸ் கூடுதலாக எங்கிட்ட கேட்டு வரவேன். இந்த மாதிரி டவல் கேப் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா.
சரி.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு மாபிளில் வந்து சாக்கை போட்டு வழுக்கி விழுந்திருப்பீங்க. மாபிளுக்கு பாவிக்கிற டைல்ஸுக்கு பாவிக்கிறதுக்காண்டி தனி காப்பாடு வருது. இது வந்து டைல்ஸில் போட்டிங்கன்னா வழுக்காது.
ஆ ரைட் ரைட்.
அதே நேரத்தில் தண்ணியும் வந்து உறிஞ்சக்கூடியது, தண்ணியும் அப்சர்வ் பண்ணக்கூடியது.
Okay okay.
இது வந்து வீட்டுக்கு மற்றது உங்களோட பாத்ரூம் வாசல் அந்த மாதிரி இந்த இடங்களுக்கு பாவிக்கலாம்.
ஆ ஆ
நார்மல் ஃப்ளோருக்கும் பாவிக்கலாம். மற்றது உங்களோட மார்பிள் டைல்ஸுக்கும் நல்லா வழுக்காம ஸ்ட்ராங்காக பிடிச்சு நிற்கும்.
சரி. ஒவ்வொரு சைஸ்லேயும் இதுதானே?
ரெண்டு சைஸ் வரும். ஓ, இது ரெண்டும் சேர்ந்து தான் வரும் உங்களுக்கு. ஒரு பெரிய சைஸ், ஒரு சின்ன சைஸ், ஒரே டிசைன்ல வரும்.
ஆ ஆ சின்ன சைஸ் வரும்.
இதுல வேற வேற டிசைன் எங்கள்கிட்ட இருக்கு, எடுத்துக்கொள்ளலாம்.
Okay okay.
இந்த மாதிரி வர ஓட்ட தண்ணியை உறிஞ்சக்கூடிய இந்த காப்பெண்ண பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1450 ரூபா. 2 in 1 காப்பெட்னு சொல்றது. ஒரு ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு லுக்கை கொடுக்கும். இதில் வேறு வேறு டிசைன், வேறு வேறு படங்கள், வேறு வேறு கலர்ஸில் வந்து எங்கள்கிட்ட இருக்கு. தேவையான எடுத்துக்கொள்ளலாம்.
ரைட்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் வர பீலர் இருக்குது. இது வந்து ஸ்டீலில் வரதால உங்களுக்கு கூட காலத்துக்கு பாவிக்கவும் உங்களுக்கு ஸ்ட்ராங்கானதாகவும் இருக்கும். பிளாஸ்டிக் போல முறியுது இல்லை. இதில் வந்து பீலர் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி அகலமாக செய்கிறது இதுகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா. கிச்சனுக்கு நீங்கள் பாவிக்கிறதுக்கு இதுவும் நல்ல ஒரு ப்ராடக்டாக இருக்கும்.
ரைட். மற்ற பார்த்தீங்கன்னா இது ஒரு காலத்தில் வந்து நல்லா தேவைப்பட்ட சாமான். பெட்ரோல் தட்டுப்பாடு மூட்டம் தேவைப்பட்ட சாமான்.
தட்டுப்பாடு மட்டும் பயங்கரமாக தேவைப்பட்டது, திருப்பியும் வந்துடுது எங்கள்கிட்ட.
ரைட்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் எடுக்கிறதுக்கு, மற்ற இந்த தூரடங்களில் தண்ணி can feel பண்ணுறதுக்கு இதை பாவிப்பினோம்.
ஆமாம்.
நீங்கள் பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். லிக்விட் சாமான் எல்லாத்தையும் நீங்கள் இதால் பம்ப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுன்ற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா.
ஆனால் அந்த பெட்ரோல் தட்டுப்பாடு மூட்டம் வந்து இது 1000 வரையும் போனது.
இது 1000 1500 இருக்கும்.
போனது.
அந்த நேரம் எல்லாரும் வித்து கொண்டு இருந்தவ.
ம் ம்.
இது வந்து பெட்ரோல் எடுக்கிறதுக்கு பாவிக்கிற பம்ப் உண்டு.
ரைட்.
நீங்கள் எல்லா லிக்விடையும் பாவிச்சு கொள்ளலாம். நீங்கள் தண்ணிக்கும் பாவிச்சு கொள்ளலாம்.
சரி, எல்லாத்தையும்
இது ஒரு லிக்விட் ஒன்று பம்ப் பண்ணி உங்களுக்கு இங்கே தரும் உங்களுக்கு. இதை நீங்கள் கேனுக்குள்ளே வச்சு போட்டு இதை நீங்கள் பம்ப் பண்ணி இன்னொரு இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு பாவிக்கலாம். இதுன்ற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை வடிவாக வச்சுக்கிறதுக்கு வந்து ஒரு கிளாக் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதுக்கு பேட்டரி போடுறதுக்கு பின்னுக்கு ஒரு இடம் இருக்குது. இதில் பேட்டரி போடுறது போட்டுருவாங்க. இந்த மாதிரி இதில் 3 AAA பேட்டரியை வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி வரும். எல்லாமும் இருக்குது இதில்.
ரைட் ரைட்.
இந்த கேட்குற சத்தம் வந்து எல்லாமுக்கு வர சவுண்ட் தான். அதே நேரத்தில் டேட், மந்த், டெம்பரேச்சர் எல்லாம் வரும்.
டெம்பரேச்சர் கூட காட்டு தானே?
ஓ, டெம்பரேச்சரும் காட்டும்.
செல்சியஸ்.
இதில் எல்லாமே டிஸ்பிளேல வரும். அதே மாதிரி இதை நீங்கள் இடத்த வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த அட்மாஸ்பியருக்கு வந்து ஒரு லைட் ஒன்று உள்ளுக்கு வரும். இந்த கலர் வெளிச்சத்துக்கு உங்களுக்கு தெரியல, சரி விளம்பரங்க அந்த மேலான் கேமரா இதுக்கு தெரியுது இல்லை.
ரைட். தெரியுது சோப்பு. இது ம் பச்சை.
இது வந்து நைட்ல வந்து நீங்கள் ஒரு மேலே தொட்டிங்கன்னு சொன்னால் இது வந்து நீங்கள் இந்த மாதிரி தான் குளோக் இருக்கும்.
ம் ம். இந்த பாருங்க லைட்.
இதை வந்து நைட்ல நீங்கள் மேலே டச் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரி கலர்ஸ்ல வரும் உங்களுக்கு.
ரைட் ரைட். தொட தொட மாறும் என்ன?
இல்லை, இது வந்து கீழே வந்து டிகர் ஆகுது. இந்த பட்டன்ல வந்து டேப் பண்ண டேப் பண்ண வேலை இது இப்படி இருக்கும் தானே.
ஆ ஆ. ஓகே.
அப்போ இதை அமர்த்திக்க அந்த பட்டன் அமர்த்தப்பட்டு கலர் மாறுது.
ஆ மாறுது.
கொஞ்சம் நேரத்தில் தானே ஆஃப் ஆயிடும்.
ஆ
ஒரு 4-5 கலர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு மாறி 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 வந்துட்டு ஆஃப் ஆகும். இந்த மாதிரி ஒரு வடிவான குளம் கொண்டு கூட மேசையில் இருக்க நல்ல வடிவாக இருக்கும்.
சரி.
இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய்க்கு தரம்.
ரைட்.
நல்ல வடிவான குளம்.
சூப்பர், நல்லா இருக்கு. கூடுதலாக சில இடங்கள்ல அந்த கூடுதலாக பார்த்தா இதில் ஃபோட்டோக்கள்லாம் ஒட்டி ஒட்டி பாய்ப்பாங்கண்ணே.
ஓமம் இதில் வந்து ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி அடிக்கிறார்கள் வந்து என்ன செய்யலாம், இதில் உங்களுக்கு ஜூபி பிரிண்டோ ஏதோ ஒன்று நீங்கள் போட்டு நீங்கள் இதில் வந்து செஞ்சு கொள்ளலாம். ரெசின் ஒர்க் செய்கிறார்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த 4 பக்கம் 5 பக்கம் 4 பக்கம் இருக்கணும். இந்த 4 பக்கத்துல ரெசின் ஒர்க் பண்ணவும் படங்கள் ஒட்டி பண்ணிக்க ஒரு நல்ல ஒரு வடிவாக இருக்கும்.
ம் படங்களை ஒட்டி வைக்க இந்த கலர் மாறிக்க ஒரு ஒரு லெவலாக இருக்கும்.
அதுக்கு நீங்கள் பாவிக்கலாம். இந்த இது எங்கள்கிட்ட இருக்கிறது கொள்ளுங்க. 1200. இது பார்த்தீங்கன்னா பவர் பேங்க். பவர் பேங்க்ண்டா இது வந்து சாதாரண பவர் பேங்க்ல ரீமேக்ஸில் original power banks.
Okay okay.
லோக்கல் பவர் பேங்க் நாங்கள் இங்கே செய்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டே வந்துட்டோம். என்கிட்ட பவர் பேங்க் கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வந்துட்டு, சார்ஜ் நிற்குது இல்லை, பழுதா போகுது அப்படி இப்படின்னு சொல்லி 6 மந்த் வாரண்டியோட தான் எங்கள்கிட்ட பவர் பேங்க் எடுத்துக்கொள்ளலாம். ரிமெக்ஸ் கம்பெனி அண்ட் பவர் பேங்க் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா 10,000 milliampere power bank. அந்த ப்ரைஸ் வந்து 4800 ரூபா.
ஓகே.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 20,000 mAh power bank இது. நல்ல வெயிட்டான ஒரு பவர் பேங்க். அதே நேரத்தில் இந்த பவர் பேங்க்ல ஸ்பெஷல்னு சொன்னால் ஃபாஸ்ட் சார்ஜிங் வேலை செய்யும்.
ஆ ஆ ரைட் ரைட்.
மற்றது டிஸ்பிளேயும் இருக்குது உங்களுக்கு.
சார்ஜ் இதை பார்க்கலாம் டிஸ்பிளேல.
டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு சார்ஜிங் டிஸ்பிளே இருக்குது. மற்றது பிடி சார்ஜிங் இருக்கிறதால, பவர் டெலிவரி சார்ஜிங் இருக்கிறதால உங்களுக்கு வந்து இது வந்து 5 வோல்டேஜ் பாஸ் ஆகுதா, 9 வோல்டேஜ் பாஸ் ஆகுதான்னு சொல்லி ஃபாஸ்ட் சார்ஜிங் உங்களுக்கு பிடி சப்போர்ட் இருக்குமா இருந்தால் 9 வோல்டேஜில் உங்களுக்கு பாஸ் ஆகும்.
அதெல்லாம் பாருங்க. ரைட்
22.5 வாட்ஸ் வந்து சப்போர்ட் இருக்குது.
ரைட்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு யூஎஸ்பி கேபிள் மூலம் நீங்கள் அவுட் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் இவங்களே டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு இதில் ஒரு டைப் சியும் ஒரு லைட்னிங்கும் வருது.
ஆ, ஐஃபோனுக்கும் இதுக்கும் வருது தானே? ஓகே ஓகே
ஓ, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டைப் சிக்கும் லைட்னிங்குக்கும் வருது.
வருது. ஓகே.
இதையும் யூஸ் பண்ணலாம். இதை விட அடிஷனலாக நீங்கள் வந்து ரெண்டு யூஎஸ்பி போர்ட்ல இருந்து அவுட் எடுத்துக்கொள்ளலாம்.
எக்ஸ்ட்ரா. ரைட்.
22.5 வாட்ஸ் இந்த மேக்ஸிமம். பட் அது பவர் பேங்கை சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து டைப் சி லைட்னிங் நீங்கள் ரெண்டையுமே வந்து பவர் பேங்கை சார்ஜ் பண்ணுறதுக்கு இன்புட் டைம் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
பாவிக்கலாம். சரி சரி. இல்லை,
இந்த 20,000 mAh power bank வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாரம் 8000 ரூபாய்க்கு, 6 மாதம் வாரண்டியோட தாரம். ஒரிஜினல் பவர் பேங்க் இது.
சரி.
அதே போல் 10,000 mAh power bank அதே போல் தான். டிஸ்பிளே, ஃபாஸ்ட் சார்ஜிங், 22.5 வாட்ஸ் எல்லாம் வேலை செய்யும்.
எல்லாமே இருக்கு.
அதே போல் கேபிள் எல்லாமே இருக்குது. അതിൻ്റെ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4800 ரூபா.
ரைட் ரைட்
6 மாதம் வாரண்டி ரெண்டுக்குமே உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ரைட். சார்ஜ் இது
வேகமாக சார்ஜ் செய்தும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ரியல் கெப்பாசிட்டியும் உங்களுக்கு வரும். 10,000 mAh அப்படியே உங்களுக்கு ஒரு 2 ஃபோனுக்கு தினம் நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணலாம்.
அப்படி. ஓகே. போட்டு.
இது ஒரு 3-4 தரம் உங்களுக்கு சார்ஜ் பண்ணலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணுற ஆளாக இருந்தால் நீங்கள் ஒருக்கா 1 வீக்குக்கு போயிட்டு வரதுக்கு இந்த பவர் பேங்க் உங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.